வணக்கம். இன்று நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான பாலமுருகன் I R S அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார்கள். ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவதற்காக இங்கே நாம் அரங்கத்தில் இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் எந்த புத்தகத்தை நீங்கள் அறிமுகப்படுத்த போறீங்க?
இன்றைக்கு ஒரு முக்கியமான வணிகம் சார்ந்த வணிக இலக்கியத்தில் உலக அளவில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான புத்தகத்தை பற்றி அறிமுகப்படுத்தி அதை பற்றி சிறிது பேசலாம் என்று விரும்புகிறேன்.
சரி,
ஒரு இலக்கியம் எப்பொழுது கிளாசிக்கல் இலக்கியமாக, செவ்விலக்கியமாக மாறுகிறது என்பதை பற்றி சொல்லும் பொழுது ஒரு ஆறு ஏழு கூறுகள் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். முதலில் காலம் கடந்த தன்மை இருக்க வேண்டும். இரண்டாவது, உலக அளவிற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை சொல்லி இருக்க வேண்டும். மூன்றாவது, எல்லா நாட்டு மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். நான்காவது, அது குறித்து எப்பொழுது ஒரு விவாதமோ ஒரு விவாதம் நடக்கும் பொழுது அதில் இருக்கும் நல்ல கருத்துக்களை மக்கள் எடுத்து நினைவில் கொள்ளக்கூடிய அளவு கருத்துக்களை கொண்டிருக்க வேண்டும். ஒரு குறுகிய காலத்தோடு மறையக்கூடிய எந்த விஷயங்களை விடவும் நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்களை சொல்ல வேண்டும்.
ஒரு ஆர்கானிக்காக இருக்கணும் ஒரு புக்.
இப்ப இருக்க வேண்டும்.
ஆ,
எந்த நேரத்தில் எடுத்து படித்தாலும். உதாரணத்திற்கு உலகத்தின் மிக சிறந்த செவ்விலக்கியம் என்றால் நாம் திருக்குறளை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக எல்லா காலத்திற்கும் ஏற்றது, எல்லா நாட்டிற்கும் ஏற்றது, எல்லா மொழி அறிந்தவர்களும் அதை படித்து உணர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்களை உள்ளடக்கியது, மனித குலத்துக்கு பொதுவானது. இப்படி ஒரு செவ்விலக்கியம் வணிகத்துறையில் எது என்று கேட்டால், என்னால் நான் எடுத்து காட்டக்கூடிய முதல் நூல் Made In Japan என்று Sony உடைய நிறுவனர்களில் ஒருவரான Akio Morita அவர்கள் எழுதிய இந்த நூல் Made In Japan, ஜப்பானில் தயாரிக்கப்பட்டது என்ற ஒரு நூல். இந்த நூல் ஏன்
அந்த பேரே அப்படி ரொம்ப நல்லா இருக்குல்ல, Made In Japan அப்படிங்கிற அந்த பேரே. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஜப்பானிய பொருட்களுக்கு ஒரு உலக அளவில் ஒரு அங்கீகாரத்தை அவங்க அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூலாங்க அது.
எழுதப்பட்ட நூல்?
ஓ,
செவ்விலக்கியம்னு சொன்ன ஏன் அப்படி நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இது தமிழர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நூல். அது நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ரெண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் hiroshima விலையும் nagasaghiலையும் விழுந்த ரெண்டு அணுகுண்டுகள். அந்த அணுகுண்டுகள் விழுந்த பொழுது ஜப்பானிய பேரரசர் வானொலியில் வந்து, இன்றோடு உலகப் போரை நிறுத்திக் கொள்கிறோம், நாம் யுத்தத்திலிருந்து விடுதலை பெற விரும்புகிறோம் என்று சொல்லி ஜப்பானிய இராணுவம் அமெரிக்கர்களிடம் சரணடைந்தது. ஜப்பானிய இராணுவத்தை கலைத்துவிட்டு அவர்கள் ஒரு அமைதியான நல்லாட்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் எல்லோரும் நினைத்தது என்னவென்றால், ஜப்பான் அழிந்து விட்டது, இனி ஜப்பான் எழுவதற்கு ஒரு நூற்றாண்டாகும் என்று நினைத்திருந்தார்கள். அந்த காலகட்டத்திலிருந்து இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கமே hiroshima வில் விழுந்த அணுகுண்டை பற்றித்தான் அது ஆரம்பிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அந்த அணுகுண்டு விழும்பொழுது இந்த நூலை எழுதிய Akio Morita, Sony நிறுவனர்களில் ஒருவர், அவர் இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவர் பிசிக்ஸ், இயற்பியல் படித்த ஒரு விஞ்ஞானி. அந்த காலகட்டத்தில் அவர் அவர் உட்பட எல்லோருமே ஜப்பான் எழுந்து நிற்க மிக நீண்ட காலமாகும், ஆனால் நாம் எல்லோரும் உழைத்து கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சங்கல்பம்.
ஓ, Sony யினுடைய நிறுவனரும் இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியருமானவர் இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தார்.
பணிபுரிந்து இராணுவம் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் பணிபுரிந்து கொண்டிருந்தவர்.
பணிபுரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இவரும் இவருடைய இன்னொரு நண்பரும் சேர்ந்து ஒரு சிறு நிறுவனத்தை உருவாக்குகிறார்கள். அந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்த புத்தகத்தை அவர் எழுதுகிறார். நாற்பது ஆண்டு காலத்தில் அவருடைய நிறுவனம், அவர், அவருடைய குடும்பம், அவருடைய நண்பர்கள் வட்டாரம், அவர்களுடைய நாடு, இவை அனைத்தும் எவ்வாறு வளர்ந்தன என்பதை பற்றி ஒரு பின்னி பிணைந்த ஒரு தன் வரலாற்று நூல்தான் இந்த Made In Japan என்பது. அவர் அந்த நூலுக்கு Made In Japan என்று பெயர் வைத்ததிலே அவர் தனக்கும் தன்னுடைய இனத்திற்கும் தன்னுடைய நாட்டிற்கும் ஒரு தரமான பொருட்களை உலகத்திற்கு தருவதற்கு தங்கள் சமுதாயம் எப்படி உழைத்தது என்பதை பற்றியும் ஒரே வரியில் சொல்வதற்காக தேர்ந்தெடுத்த தலைப்பு தான் இந்த Made In Japan என்பது. இந்த நூல் நாற்பது ஆண்டு காலம் அவர் உழைத்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி உலகத்தின் உச்ச நிலைக்கு கொண்டு வந்த பிறகு உழைப்பின் மூலம் பெற்ற உச்சத்தை உலகிற்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் எழுதிய இந்த நூல் உலக வணிக இலக்கியங்களில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்று எல்லா வணிக நிறுவனங்களிலும் எல்லா வணிக கல்வி நிறுவனங்களிலும் படிக்கக்கூடிய ஒரு நூலாக இது விளங்குகிறது. இந்த நூல் இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கண்ணதாசன் பதிப்பகத்தில் தமிழிலும் இதன் சுருக்கத்தை பதிப்பித்தார்கள். அது மிக நல்ல விற்பனையான ஒரு நூல். உலக அளவில் இன்று வரை corporate strategy, human resource management, finance management என்று எல்லா விதமான வணிக சம்பந்தப்பட்ட படிப்புகளிலும் எல்லோரும் ஆலோசிக்க வேண்டிய புத்தகங்களில் ஒன்றாக Made In Japan இருக்கிறது.
அப்படி என்னென்ன கூறுகளை அவர் சொல்கிறார்? எப்படி அந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன விஷயங்களை அவர் பிரதானப்படுத்தி சொல்கிறார்?
அவர் முதலில் தன்னுடைய நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது அவருக்கு என்னென்ன மாதிரியான சிரமங்கள்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. ஃப்ரம் the scratch அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஆங்கிலத்தில். ஒரு அடிப்படையில் எதுவுமே இல்லாமல் அவர் சொல்கிறாரு, அவருடைய நிறுவனம் முதல்ல டோக்கியோ ரயில்வே நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அங்கே நடந்து போகும்போது ரெண்டு பக்கமும் உலகப் போரினால் ஏற்பட்ட அழிவுகள், இடிபாடுகள், அதற்கு இடையில் தான் நடந்து செல்வேன் என்று சொல்கிறார். அப்படி ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்திலிருந்து தொடங்கி, ஆனால் அவர் எதுவும் இல்லாதவர் இல்லை. அவங்க நாட்டில் அவர் வந்து ஒரு மதுபான அரிசியின் மூலியமாக செய்யப்படும் மதுபான தயாரிப்பில் அவர்களது குடும்பம் மிகப்பெரிய ஒரு வணிக குடும்பத்தை சேர்ந்தவர் அவர். அந்த குடும்பத்திலிருந்து அவர் இயற்பியல் துறைக்கு மாறி எலக்ட்ரானிக்ஸ் தான் எதிர்காலத்தில் உலகத்தை நடத்தப் போகிறது, தொழில்நுட்பம் தான் உலகத்திற்கு வழிகாட்டப் போகிறது என்ற ஆழமான நம்பிக்கையில் தொழில்நுட்பத்தை சார்ந்த ஏதாவது ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று தொடங்குகிறார்கள். ஸோ அவருடைய தொடக்கம் அதில் தொடங்கி அவருடைய நிறுவனத்தை அவர் எப்படி கட்டமைக்கிறார், என்ன மாதிரியான பொருள்கள், sony உருவாக்கிய முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்.
ஓ,
இன்னைக்கு sony நிறுவனம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எலக்ட்ரானிக் பொருள்கள், அதையும் தாண்டி sony என்டர்டைன்மெண்ட் என்று sony தயாரிக்கும் பலவேறு படங்கள், வீடியோ, இசை, sony மியூசிக் எல்லாருக்கும் நமக்கு தெரியும்.
ஆமாம்.
நிறைய ஏஆர் ரகுமான்லாம் கூட sony மியூசிக்கில் நிறைய பாடல்கள் எழுதி வெளியிட்டிருக்காங்க அந்த நிறுவனம். இப்படி காலந்தோறும் தன்னை மாற்றிக்கிட்டு வந்த அந்த நிறுவனம் ஆரம்ப காலத்தில் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் தயார் பண்ணுச்சு. ஆனால் அந்த ரைஸ் குக்கர் ஒரு தோல்வி அடைந்த ஒரு பொருள்.
ஓ, எதனால்?
அவங்களால அந்த பொருளை விற்க முடியல. அந்த ரைஸ் குக்கரில் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டு அலுமினியம் ராடை உள்ளார வச்சு அது மூலயமா மின்சாரத்தை பாய்ச்சி ஈரமான அரிசியில் மின்சாரம் பாயும் பொழுது அந்த அரிசி வேக ஆரம்பிக்கும். அந்த அரிசி வெந்துருச்சுன்னா ஈரம் குறையும் போது மின்சாரம் தானாக கட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அவங்க அதை தயார் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன காரணத்தினாலேயோ அவங்களால அதை வந்து சரியான முறையில் தயாரிக்க முடியல. ஒன்று அரிசி வேகாமல் இருக்கும், இல்லை அரிசி ரொம்ப வெந்து போயிருக்கும், குழைஞ்சு போன சோறு இருக்கும். இப்படிலாம் இருந்ததுனால அவங்களால அதை விற்க முடியல. ஸோ இன்றைக்கு பல ட்ரில்லியன் டாலர் விற்பனை நடக்கிற sony நிறுவனத்தினுடைய முதல் ப்ராடக்ட் ஒரு தோல்வி. அந்த தோல்வியிலேருந்து தொடங்குறாங்க. அப்புறம் ரேடியோ தயாரிக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்க, டிரான்சிஸ்டர் பேஸ்டு ரேடியோ ஆரம்பிக்கிறாங்க, ஜப்பானில் தங்களுடைய பொருள்களை விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளிநாடுகளுக்கு செல்கிறாங்க. அமெரிக்காவுக்குள்ள போய் sony கார்பரேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்காவில் அவங்களோட டேப் ரெக்கார்டர், வீடியோ ரெக்கார்டர் எல்லாம் விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஐரோப்பாவுக்கு போகிறாங்க. பல உலக நாடுகளில் அவங்களுடைய கிளை பரப்புகிறாங்க. ஸோ நாற்பத்தி ஆறில் தொடங்கி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, எண்பத்தாறு வரை அவர்கள் எவ்வாறு வளர்ந்தார்கள் என்பதை ஒன்றுக்கு அடுத்து ஒன்றாக அவருடைய கதையை சொல்லுகிறார். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, அவர் கதையை சொல்லும் போதே அவருடைய நாடு எப்படி பொருளாதாரத்தில் வளர ஆரம்பிச்சது அப்படிங்கிறதையும் பிணைச்சி சொல்றாரு. அதோட உலக வர்த்தகத்தில், இன்டர்நேஷ்னல் ட்ரேடில், வெளிநாடுகளுடைய வர்த்தகத்தில் என்ன மாதிரிலாம் அவங்க பாடம் கற்றுக்கிட்டாங்க, அவங்களோட உள்நாட்டு போட்டியாளர்கள் கூட அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, அவங்க அமெரிக்காவுக்கு போய் பொருள்களை விற்க ஆரம்பிக்கும் போது அமெரிக்கர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஜப்பானிய பொருட்கள்லாம் அமெரிக்காவுக்கு வருது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் கூட யோசிக்கலாம், இப்பயுமே அமெரிக்காவில் ஒரு முக்கியமான பேசு பொருள் வெளிநாடுகள்லேருந்து பொருள்கள் நிறைய வருகின்றன, அமெரிக்காவை மீண்டும் பெரும் நாடாக்க வேண்டும், மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி அப்பயே பேசியிருக்காரு இவர். அப்போ அமெரிக்கர்களுக்கு நீங்கள் உங்களுடைய பொருள்கள்லாம் வந்து திணிக்கிறீங்க எங்கள் நாட்டில் அப்படின்னு அமெரிக்கர்கள் குற்றம் சாட்டும் போது அவர் சொல்கிறாரு, நாங்கள் உங்கள் நாட்டில் கொண்டு வந்து பொருளை கொடுக்கல, அமெரிக்கர்களுக்கு எது தேவை, எப்படிப்பட்ட தரம் தேவை என்பதை நாங்கள் சிந்தித்து பொருள்களை கொண்டு வந்து கொடுக்கிறோம், அமெரிக்க மக்களுக்கு அது தேவை என்பதால் வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி உலக வர்த்தகத்தில் எப்படி வளர்ந்தது, அதுக்கப்புறம் அவங்க நாட்டுக்குள்ளார அவங்க சந்தித்த சவால்கள், அவங்க சீன வணிகத்தோட சந்தித்த சவால்கள், அப்போ இருந்த சோவியத் யூனியனோட மார்க்கெட் பண்ண போகும்போது என்ன மாதிரி சவால்கள் சந்திச்சாங்க, ஜெர்மனிக்கு போகும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது, இங்கிலாந்துக்கு போகும்போது என்ன பிரச்சனை வந்தது, பிரான்ஸ்ல sony நிறுவனம் தொடங்கும் போது என்ன பிரச்சனை வந்தது, இப்படி அவருடைய குடும்பம், ஜப்பான் நாடு, அதையும் தாண்டி உலக வர்த்தகம், இது எல்லாத்தையும் இடையில இடையில பேசுறாரு. ஒரு முக்கியமான விஷயம் இதில் பேசும்போதெல்லாம் அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு அந்த கருத்தை விளக்கி சொல்லும்போது அவர் சொல்ற ஒரு ஒரு கான்செப்டும் இன்னைக்கு மேனேஜ்மெண்ட்டில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள், ஆயிரக்கணக்கான பக்கங்கள் எழுதி வர்ற விஷயங்கள் எல்லாம் அவருடைய அனுபவத்தின் மூலயமா ஒரு பாராவில் ஒரு பத்தியில சொல்லிட்டு போயிடுறாரு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு ஆந்திரபிரனர், ஒரு தொழில் முனைவோர், தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் திருப்பூர் வளர்ந்த விதம், அதற்கு முன்பு கோயம்புத்தூர் வளர்ந்த விதம், இப்படியெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா தொழில் முனைவோர்கள் புதிய தொழில் தொடங்கும் பொழுது அதற்கான சூழ்நிலையை எப்படி கொண்டுகிட்டு வர்றாங்க, அந்த தொழில் எப்படி வளருது, அதற்காக அரசாங்கங்கள் எப்படி உதவி செய்கின்றன, இதை பற்றிலாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா செய்யணும்னா இந்த புத்தகம் கண்டிப்பாக நம்ம படிக்கணும். அவர் சொல்றாரு, ஒரு நாட்டில் வணிக நிறுவனங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு தொழில் முனைவோர் தனிப்பட்ட முறையில் அவருடைய ஆர்வத்தின் காரணமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த தொழிலில் முக்கிய பங்குதாரர் அந்த நாட்டோடைய அரசாங்கம் அப்படிங்கிறார். நாங்கள் சம்பாதித்த ஒவ்வொரு மூன்று டாலருக்கும் ஒரு டாலர் நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்து கொண்டிருந்தோம். அப்ப நாங்க வளரும் போதெல்லாம் எங்களுடைய நாட்டினுடைய அரசாங்கமும் சேர்ந்து வளர்ந்தது அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு வணிகத்தோடைய முக்கியமான பங்குதாரர் அப்படிங்கிறது அரசாங்கம்னு சொல்றாரு. ஸோ அரசாங்கம் சரியான முறையில் வணிகத்தை நடத்தணும், வணிகம் சரியான முறையில் அரசாங்கத்தோட சேர்ந்து நடத்தணும், அப்பதான் வளர முடியும் அப்படிங்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவர் சொல்றாரு, ஜப்பானியர்களுக்கு வரி ஏய்ப்புன்னா என்னன்னே தெரியாது அப்படிங்கிறாரு.
ஓ.
நான் அடிப்படையில ஒரு வரி நிர்வாகம் பண்ற துறையில இருக்கிறதுனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் நீங்க வரி சரியான முறையில் கட்டுறேன்னு எங்கள்கிட்ட வந்து சொன்னா நாங்க அதை எப்பயுமே கட்ட மாட்டோம்னு சொல்லி அவங்களோட வாதாடுவது கிடையாது. எங்களால் முடியும் என்றால், அவங்களுடைய வரி கொள்கை சரியாக இருந்தால் நாங்கள் அந்த கொள்கையை மாற்றி எங்களுக்கு இலகுவாக மாற்றுங்கள் என்று கேட்போம். ஆனால் அதே நேரம் அந்த நாட்டில் எந்த மாதிரியான வரி கொள்கை இருக்கோ அதற்கு ஏற்ப நாங்கள் நடந்து கொள்வோம். எங்களுக்கு சட்டத்தை மீற தெரியாது, முக்கியமாக வரி ஏய்ப்பு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது நேர்மையான முறையில் ஒரு வணிகத்தை நடத்தி உலக அளவுல கிளை பரப்பி ஒரு தோல்வி அடைந்த ஒரு பொருளை தயாரித்த ஒரு நிறுவனம் அடுத்த நாற்பது ஆண்டுகளில்
எப்படி ஒரு உலகளாவிய தரத்தை எப்படிங்க அவங்க உறுதி செஞ்சாங்க?
அவர் அதற்குன்னு சொல்றாரு, அடிப்படையில் நாங்கள் சில கொள்கைகளை உருவாக்கி விட்டோங்கிறாரு. அதுல முக்கியமான கொள்கை அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பொருளை நான் பயன்படுத்துறேன் அப்படின்னா இதை நான் வாங்குவேனா? அவருடைய முதல் கேள்வி அதான். நான் தயாரிக்கிற பொருளை நான் பயன்படுத்துவதற்கு ஏற்றதா அப்படின்னு நான் முதல்ல பார்ப்பேன். அவங்க தான் ஜப்பானியர்கள் தான் முதன் முதல்ல தரக்கட்டுப்பாட்டில் உலக அளவில் ஜப்பானிய தரக்கொள்கைகள் தான் இன்னைக்கும் ரொம்ப மேம்பட்ட தரக்கொள்கைகள். அந்த கொள்கையில்
அந்த அந்த தரக்கொள்கைகளை வகுத்தது அரசு.
வகுத்தது அரசோட சேர்ந்து வணிக நிறுவனங்களும் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே.
இவர் வந்து கைசான் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற தர கட்டுப்பாட்டு கொள்கையை பத்தி சொல்றாரு. அது என்னன்னா கண்டினியூவஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஒரு பொருளை நல்ல முறையில் மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டா அதோட அப்படியே நிறுத்திக்க மாட்டோம் அப்படிங்கிறார். இப்போ நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா, version one, one point O, two point O, three point O. இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, மக்களுக்கு என்ன தேவை என்பதை ஆராய்ந்து நாங்கள் கொடுக்கிறோம். அதன் பிறகு தொடர்ந்து எங்களுடைய வாடிக்கையாளர்களோட உரையாடிக்கிட்டே இருக்கிறோம். அவங்க இது கொஞ்சம் இப்படி நல்லா இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்றாங்க. உடனே நாங்கள் அதை மாற்றி அமைக்கிறோம். அதை மாற்றி அமைக்கிறதுக்கு அதிக செலவாகுமே, நாங்கள் மாற்றி அமைக்கணுமா அப்படின்லாம் கேட்கறது இல்லை. எங்களால் சிறந்த பொருளை தர முடியும் என்றால் தொடர்ந்து சிறந்த பொருளை கொடுத்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறார். தரம்ங்கிறது ரெண்டு பிரிவாக அவர் சொல்றாரு. ஒன்று, வாடிக்கையாளருக்கு நல்ல பொருளை கொடுப்பது. இன்னொன்று, நான் அந்த பொருளை பயன்படுத்தும் பொழுது எனக்கு எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் மாதிரி ஒரு பொருளை உருவாக்கணுங்கிறார். ஒரு செல்ஃப் டிசிப்ளின் சொல்லணும் இல்லைங்களா, சுய கட்டுப்பாடுன்னு. அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு செல்ஃப் குவாலிட்டி கான்சியஸ். நான் எப்படி இருக்க வேண்டும்னு நீங்க வந்து என்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை, எனக்கே நான் திருப்தியானவனா இருந்தா நான் ஒரு நான் உற்பத்தி பண்ற பொருள் எனக்கே திருப்தியா இருக்கணும் அப்படிங்கிறார். இது எனக்கு இன்னொரு திருக்குறள்ல என்ன ஞாபகம் வருதுன்னா, வாணிகம் எப்படி செய்யணுங்கிறத திருவள்ளுவர் சொல்லுவார். என்னன்னா, மற்றவர்களுடைய பொருளை நமது பொருளாக நினைத்து விற்பனை செய்ய வேணுங்கிறார். ஒரு வாடிக்கையாளருக்கு பொருளை விற்கும் போது அந்த பொருள் என்னுடைய பொருள் அவர்களிடம் போகும் பொழுது அது தரமானதா இருக்கணும் அப்படின்னு. வாணிகம்ங்கிறதுக்கு வள்ளுவர் கொடுக்கிற வரையறை தரமான பொருளை சரியான முறையில் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து sony நிறுவனமும் அதே தரக்கொள்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நான் வந்து பிசினஸ் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். காலங்காலம் கடந்தும் இன்னும் ஐநூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் ஒரு வணிகம் எப்படி செய்யணும் அப்படின்னு ஒருத்தவங்க தொழில் ஆரம்பிக்கிறவங்கன்னா அவங்க இந்த ஒரு புத்தகத்தை உட்காந்து கதை மாதிரி படிச்சா போதும்.
அப்போ ஒரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தொழில் முனைவராக மாறணும் அல்லது ஒரு தொழில் தான் ஒரு புது தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிற ஒரு இளைஞனோ அல்லது யாரோ ஒரு நபர் இந்த புஸ்தகத்தை வந்து படிப்பது ரொம்ப அவசியம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாங்க இந்த புத்தகம் இன்னும் சிறந்த முறையில் தமிழில் இன்னொரு மொழிபெயர்ப்பை கண்டாலும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் முந்தைய மொழிபெயர்ப்பு முழுமையான மொழிபெயர்ப்பு இல்லை, சில தேவையில்லாத பகுதிகளை விலக்கிவிட்டு எழுதியிருப்பார். நல்ல புத்தகம் எழுது, இலகுவான தமிழில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். பி சி கணேசன்
ஆனால் இதை அப்படியே மூல நூலை அப்படியே மொழிபெயர்க்கணும்னு சொல்றீங்க.
மூல நூலை அப்படியே மொழிபெயர்த்தால் ஆமாம்
அது ஒரு சுருக்கப்பட்ட வடிவமாக வந்திருக்கு. இது அப்படி முழுமையாக மொழிபெயர்த்தா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்றீங்க.
இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த புத்தகம் எழுதப்பட்டு இப்போ கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாறு எழுதப்பட்டு நாற்பது ஆண்டுகள் கழித்து நாம் மீண்டும் அதை பார்க்கும் பொழுது, இந்த நூல் எழுதப்படும் போது ஜப்பான் பொருளாதாரம் உச்சத்தில் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சீன பொருளாதாரம் அப்பொழுதுதான் மேலெழும்ப ஆரம்பித்திருந்தது. அடுத்த நாற்பது ஆண்டுகளில் இவர் சீனாவை பற்றியும் ஒரு அத்தியாயம் இதில் சீன பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள், அவர்கள் மேம்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதையெல்லாம் சீனர்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது அடுத்த நாற்பது ஆண்டுகள்ல சீன பொருளாதாரம் வளர்ந்ததை வச்சு நம்ம சொல்ல முடியும். ஜப்பானிய பொருளாதாரம் கிட்டத்தட்ட அதே நிலையில இந்த நாற்பது ஆண்டுகள் இருந்திருக்கு, பெரிய வளர்ச்சி கிடைக்கல. அதையும் ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ இது sony பற்றிய கதை மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் உள்ள ஜப்பான், ஒட்டுமொத்த ஜப்பானினுடைய வணிக உலகை, அரசை புரிந்து கொள்வதற்கான ஒரு புத்தகம் இது.
ஜப்பானிய பொருளாதாரத்தையும் ஜப்பானிய வாழ்க்கை முறையும் புரிந்து கொள்வது என்பது முக்கியமானது. அதையும் தாண்டி மற்றவர்களும் அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்ளலாம் என்று தெரிந்து கொள்வது இதில் ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாடை போல ஏறத்தாழ மூன்று மடங்கு பெரிய நாடு ஜப்பான். கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்கின்ற ஒரு நாடு. தமிழ்நாட்டு மக்கள் தொகையை போல ஒரு ஒன்றரை மடங்கு அதிக மக்கள் தொகை, பனிரெண்டு கோடியிலிருந்து பன்னிரெண்டரை கோடி மக்கள், கிட்டத்தட்ட கடந்த முப்பது ஆண்டுகளாக நாற்பது ஆண்டுகளாக அதே மக்கள் தொகை. தமிழ்நாட்டோடு ஒப்பிடும் பொழுது நமது மக்கள் தொகை எட்டு கோடி என்று வைத்துக்கொண்டால் பன்னிரெண்டு கோடி மக்கள் தொகை இருக்கின்ற மூன்று மடங்கு பெரிதான ஒரு நாடு, ஒரே மொழி ஒரே பண்பாடு இருக்கின்ற ஒரு நாடு. அந்த நாட்டில் நான்கில் ஒரு பகுதி தான் மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற நாடு அது. ஜப்பான் அடிப்படையில் இயற்கை அமைப்பில் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கின்ற மக்களின் சிரமமான நிலப்பகுதி இருக்கின்ற இடம் அது.
அது அதாவது இயற்கை தருகிற இடர்பாடு வந்து அவங்க எதிர்கொண்ட அணுகுண்டுகளை விட பயங்கரமானதுன்னு மானது.
இடர்பாடுகளுக்கு இடையில்தான் பயங்கரமானது. ஆரம்ப காலத்துல இருந்தே இயற்கையில பல்வேறு சவால்களை அவங்க எதிர்நீச்சல் போட்டு வர்றாங்க. அதை பத்தி இந்த புத்தகத்துல அவர் சொல்றாரு. அவர் வந்து மொட்டை நை அப்படின்னு ஒரு கான்செப்டை சொல்றார், ஒரு ஜப்பானிய வார்த்தை. இப்ப பல ஜப்பானிய சொற்களுக்கு நாம் பொருள் கொடுத்து பின்பற்ற தொடங்குகிறோம். இந்த மொட்டை நை அப்படிங்கிற ஒரு தத்துவம் என்னன்னா, எந்த பொருளையும் வீணாக்க கூடாது அப்படிங்கிறது. வேஸ்ட் not want not அப்படின்னு அதை ஆங்கிலத்தில் சுருக்கமாக மொழிபெயர்ப்பாங்க. நம்ம தமிழில் வந்து சிக்கனமாக செலவிடுவது அப்படின்னு வச்சுக்கலாம். எந்த பொருளையும் ஜப்பானியர்கள் வீணாக்குறது இல்லை. அவங்க ரீசைக்கிளிங் அப்படிங்கிற கான்செப்டையே ரொம்ப அதனுடைய உச்சத்துக்கு கொண்டு போனவங்க ஜப்பானியர்கள். சிறு பொருளை கூட வீணாக்க மாட்டாங்க. அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, நாங்கள் இயற்கையிலேயே இடர்பாடுகளை சந்தித்து வருவதால் எங்களுக்கு கிடைத்திருக்கும் நேரம், எங்களுக்கு கிடைத்திருக்கும் பொருள் எல்லாமே எங்களுக்கு இறைவன் கொடுத்த கொடை. அதனால எதையுமே வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறார்.
இப்போ அங்கே எல்லாமே ஜப்பானிய மொழியில தான் இருக்குமா?
எல்லாமே.
ஆராய்ச்சி எல்லாமே அந்த அளவுக்கு அவங்க அந்த
ஆமா, அதை அதை பத்தியுமே இதுல ஒரு அத்தியாயத்துல அவர் பேசுறாரு. அமெரிக்கர்களோட அவங்க வணிகம் செய்ய போகும்பொழுதும் உலக நாடுகள் கூட வணிகம் செய்ய போகும்போதும் ஜப்பானியர்கள் என்ன மாதிரியான இடர்பாடுகளை சந்திச்சாங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்ற ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒண்ணு வந்து கொஞ்சம் பண்பாட்டு வேறுபாடு, கீழ்த்திசை நாகரிகமும் மேலை நாகரிகமும் அடிப்படையில சற்று வேறுபட்டன. அதோடு இன்னொன்னு என்ன சொல்றாரு, அவங்க நாட்டு பிரதமர்கிட்டே அவர் ஒரு முறை சொல்றாரு, நீங்க உலக அரங்கில் உரையாற்ற போகும் பொழுது ஜப்பானியர்களோட நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி பேசுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க, ஆனால் என்னால் ஆங்கிலத்தில் இலகுவாக உரையாட முடியாது அப்படின்னு சொல்றாரு. அது பரவாயில்ல, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு வாங்க, நம்ம மற்றவர்களை வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது அடிப்படையிலிருந்து அரசாங்கம் வரை ஒரே மொழி படித்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் உரையாடுவதற்கு பெரும்பாலானவர்களுக்கு மிக கடினத்தை இப்பொழுது பரவாயில்லங்கிறாரு அவர் எழுதுற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தாறு காலகட்டத்தில். அதற்கு முன்பு நாங்கள் ஆங்கிலம் தெரியாமல்
ஆனால் ஆராய்ச்சி மாதிரியான விஷயங்கள் இப்போ மிகப்பெரிய நிறுவனங்களையே முழுக்க முழுக்க ஜப்பானிய மொழியிலேயே நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த மொழியில வந்து எல்லா அறிவையும் வைத்திருந்தாங்க.
பெற்றுக்கொள்கிறார்கள்.
ஓ,
அறிவியல் முன்னேற்றமாகட்டும் இலக்கியமாகட்டும் அவர்கள் ஜப்பானிய மொழியில் தான் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு மொழி, அந்த ஒரு மொழியில் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு அந்த ஒரு மொழியிலே ஆராய்ச்சியும் செய்கிறார்கள்.
அப்போ மருத்துவம் தொழில்நுட்பம் சார்ந்த எல்லா படிப்புகளுமே ஜப்பானிய மொழியிலேயே இருக்கிறது.
எல்லாமே ஜப்பானிய மொழியிலே கற்றுக்கொள்கிறார்கள். யார் யார் மற்ற நாடுகளோடு தொடர்பு கொள்ள வேண்டுமோ, மேற்கொண்டு உலக அளவில் வணிகம் செய்ய வேண்டுமோ, ஆராய்ச்சி செய்ய வேண்டுமோ, அவர்கள் ஓரளவு ஆங்கிலம் கற்றுக்கொள்கிறார்கள். இப்போ இருக்கிற வளர்ந்த தொழில்நுட்பத்தில் அதெல்லாம் கூடமே முக்கியம் இல்லை.
தேவை
நம்ம எல்லாமே மொழிபெயர்ப்பெல்லாம்
இல்லை இல்லை நீங்கள் இந்த ஜப்பான் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கம்பாரிசன் சொல்லும்போது அந்த உயர் படிப்பு வரைக்குமே அவங்க வந்து ஜப்பானிய மொழியில எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார்கள் இல்லையா?
எல்லாமே வைத்திருக்கிறார்கள். யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகங்களில் பயிற்று மொழி ஜப்பானிய மொழி. அங்க மாணவர்கள் எல்லாம் ஜப்பானிய மொழி படிக்கிறாங்க. ஆராய்ச்சி செய்யறவங்களும் ஜப்பானிய மொழியில பண்றாங்க. தொழில் செய்யறவங்களும் ஜப்பானிய மொழியிலே செய்யறாங்க.
அது ஒரு சிறப்பு, அவங்க கவனிக்க வேண்டிய ஒரு சிறப்பு.
ஆமா,
இது முத்தாய்ப்பாக இந்த புஸ்தகத்தை நான் ஏன் பரிந்துரைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் மட்டும் சொல்லுங்க, நம்ம இதோட முடிச்சிடலாம்.
இந்த புத்தகம் காலம் கடந்து நிற்கின்ற ஒரு செவ்வியல் வணிகவியல் இலக்கியம் சார்ந்தது. தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்கள், தன் குடும்பத்தை செம்மையான முறையில் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற இல்லறத்தினர் எல்லோரும் படிக்கத்தக்க ஒரு நூல் இது. இவர்தான் படிக்க வேண்டும், மற்றவர்கள் படிக்க வேண்டாம் என்று ஒதுக்கிவிட முடியாத அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு நூல் என்ற வகையில் இந்த Made In Japan என்ற நூலை நான் பார்க்கிறேன். மிக எளிய முறையில் எழுதப்பட்ட ஒரு நூல். அவருடைய சொந்த அனுபவங்களை எப்படி நாட்டின் பொருளாதாரத்தோடும் உலக வளர்ச்சியோடும் பிணைக்கிறார் என்பதை அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மேம்பாட்டை அடைவதற்கு இந்த நூல் உதவும் என்ற ஒரு ஒரே காரணத்தினால்தான் அனைத்து தரப்பினரும் படிக்க வேண்டிய ஒரு நூலாக இதை நான் தேர்ந்தெடுக்க விரும்புகிறேன்.
நிச்சயமாக. இவ்வளவு நேரமும் இந்த இதுதான் அந்த புத்தகம், Made In Japan என்ற இந்த புத்தகம் அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு நூல் என்று திரு பாலமுருகன் I R S அவர்கள் நமக்கு பரிந்துரைத்திருக்கிறார்கள். அரங்கத்திற்கு வந்து ஒரு இனிய நூலை எங்களுக்காக பரிந்துரைத்ததற்கு எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
மகிழ்ச்சி, வணக்கம்.